استغفر الله

இது பிழை இந்த குரானில் விளையாடி இருக்கிறார்கள்னு நாங்க சொல்லுகிறோம் இதை தான் கேக்கிறான் யூதன் வருஷ கிராத்து இருக்குன்னு எவன்டா அந்த வருஷத்துக்குள்ள ஓடி போயிருவான் கேட்டோம் கிருஸ்துவர் விவாதத்துல கேட்டான் யாருடா வருஷம் எங்க இஸ்லாமிய வரலாற்றுல வருஷம் ஒருத்தன் எடுத்து காட்டி பார்ப்போம் ஒரு அறிஞர் இருந்தா பெரிய மேதையா மேதையாயிருந்தால் தப்சீரில் விற்பனர் இருந்தா அப்படின்னு காட்டி பார்ப்போம் வருஷத்துக்கு ராத்து வருஷக்கு ராத்துன்னு யாரை ஏமாத்துற இதுதான் உங்கள் வேலை யூத கைக்குடி வேலை இது இதை நம்பி ஏமாந்துருக்கிறீர்கள் வருஷக்கு ராத்துல்லாம் ஒன்று கிடையாது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நீல வருஷனை யாரும் ஆளை சொல்லு ஒருத்தர் கிராத்து போதை அவன் சொல்ல ஏற்றுக்கணுங்கிற அளவுக்கு முக்கியமான ஆளாக இருந்தவன் யார் அபு பக்கர் உமர் மாதிரி பெரிய பயங்கரமான ஒரு ஆள் அந்த வருஷங்கிற ஆள் அவருடைய டீட்டெயிலாம் எடுத்து வைங்க அப்போ மொராக்கா கிராக்கோட எனக்கு இருந்து போய் போய் என்ன சொல்லி அவன் தப்பா மலைப்பாறை பண்ணி ஒரு தொலைச்சி பாம்பல இருக்கு அதன்படி எழுதிட்டு போயிட்டு அங்கே திருத்தணும் சொல்லி கொடுத்துருக்கிறோம் அவங்க ஒரு தப்பு பிழைன்னு சொல்லி நம்ம என்ன ஹப்ஸ் கிராத்தை ஏற்றுக்கிட்டீங்க எந்த ஹப்ஸ் ஏற்றுக்கிட்டோம் ஒரு ஹப்ஸும் ஏற்றுக்கிறல ஹப்ஸ் கிராத்தில் சேர்த்து அப்படின்னு ஹப்ஸ் கிராத்தில் உள்ளதா அன்பிற்குரியவர்களே ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நாகரிகம் இல்லாமலும் சத்தத்தை உயர்த்திட்டாலும் அது உண்மைக்கு மாட்டோம்ண்டு யார் நம்பிட மாட்டாங்க வரிசி சொல்லி ஒருமையில் வரிசி என்பவர் யார் அப்படிங்கிறாங்க அப்ப குருவான் சம்பந்தப்பட்ட அடிப்படை நாலேஜே இல்லாம தான் விவாதம் வந்திருக்கான்னு தெரியுது அடிப்படை நாலேஜே கிடையாது அது கூட ஒருமையில அப்படி தானே கேட்கறவங்க அப்படி ஒரு ஆள் இல்ல போல உருவாக்கிட்டாங்க போல தெரியுது அடிப்படை ஞானத்தை வேண்டாமா பொதுவா இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் எப்படி ஓதுறாங்க நீங்க இப்படிதான் ஓதுறீங்க அப்படின்னு கேட்டு அவங்களே கேக்குறேன் அப்புறம் உங்ககிட்ட வரேன் சரிங்க வருஷோட யாரும் இல்ல போச்சு ரைட்டு இப்ப நீங்க குரான் ஓதுறீங்க இல்ல நபி நம்ம செல்லதாச்சும் உங்களுக்கு ஓதி காமிச்சாங்களா சொல்லுங்க நீங்க ஏன் இப்படி ஓதுறீங்க எங்க சொல்லி காமிக்கணும் நீங்க சொல்லிட்டீங்கல்ல வருஷம் என்பவர் யார் நபீனாம் நாம் சல்லதா அலிஸ்லம் ஓர் இடத்துல பாடம் கேட்டுட்டீங்கல்ல நீங்க இப்ப ஓதுறதுக்கு நபீனாம் நாம் சல்லதாசன் மூலமா தான் எங்களுக்கு செய்து கிடைச்சிட்டு நீங்க காமிங்க எந்த வழியில இருந்து வந்து இன்னார் இன்னார் வழியாக இப்படித்தான் நபீன் சல்லதாசு ஓதினார்கள் இந்த இத்தனை வசனங்களையும் ஆதாரம் காட்டிட்டுதான் நீங்க பேசணும் யார் யாருங்கிறீங்க குரான் நாளைக்கு இருந்தா அந்த கேள்வி வச்சிருப்பீங்களா இப்போ இந்த உலகத்துல நம்ம ஓதுறது இன்னும் பல காரிகள் ஓதி இருக்கிறாங்க நடைமுறையில ரெண்டு பேர் ஒரு மட்டும் தான் இருந்து கொண்டிருக்கிறது யாரு கேக்குறாங்கல்ல இந்த வருஷம் குர்ஆன் கூட எங்கிட்ட இருக்குது நாங்கல்ல இல்லாம இருந்தா ஒண்ணு வந்திருக்குமா அந்த குரான் எங்க அரபு நாடுல போய் வாங்கலாம் அப்படி ஒரு ஆளே இல்லாண்டா அரபு நாடு தரும் குரான் போட்டுக்கிட்டு இருக்கிறான உங்களுக்கு தெரியலன்னா அப்படி ஒரு சத்தம் போட்டு வேற ஒருமையில பேசுறீங்க அவ்வளவு பெரிய இதுல இதுல வந்து கொள்கை அப்பாற்பட்டு கொள்கைக்கு அப்பாற்பட்டு எல்லோருமே மதிப்பாங்கல்ல இந்த காரிகளை டைய அடிப்படை <único Liberty Overwatch>

வருஷனுடைய குரானை எழுத்து முறை எப்படி தவறாக புரிந்து வைத்திருக்கின்றார்களோ அப்படித்தான் சகாபாக்கள் சரியாக எழுதி வைத்திருக்கின்ற அந்த எழுத்து முறையையும் இவர்கள் தவறாக விளங்கிக் கொண்டு சகாபாக்கள் தவறாக எழுதியிருக்கிறார்கள் என்ற ஒரு அபாண்டத்தை சகாபாக்கள் மீது ஒரு இட்டுக்கட்டை இந்த சமுதாயத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை உங்கள் கவனத்துக்கு நான் கொண்டு வருகிறேன் அடுத்து இந்த முஸ்தஃபீம் அப்படிங்கிற ஒரு விதியை சொன்னாங்க பாவுக்கு மேல ஒரு புள்ளி போட்டா காஃபா வாசிக்கணும் பாவுக்கு கீழே ஒரு புள்ளி போட்டா அதை பானு படிக்கணும் இது ஒரு வழக்கமுறை அப்படின்ட்டு சொன்னாங்க இந்த வழக்கமுறை இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும்

வருஷு குரான் எழுஞ்சிருக்கான் ஒரு அல்ஹம்து சுறாவிலேயே இல்ஹம்துங்கிறான் வருஷ குரான் சொல்லி வெளியேற்றுக்குறாங்க இந்த மொரோக்கோ சூடான்றார இதான் மொரோக்கோ முரோக்கோ சூடான்ல எழுதி வச்சிருக்கிறாங்க இது பிழை இந்த குரானில் விளையாடி இருக்கிறார்கள் நாங்க சொல்லுகிறோம் இதை தான் கேட்குறான் ஜூதான் வருஷ குரானு இருக்குன்னு எவன்டா இந்த வருஷமுடன் ஓடி போயிடும் அடுத்து இந்த முஸ்தஃபீம் அப்படிங்கிற ஒரு விதியை சொன்னாங்க ஃபாவுக்கு மேலே ஒரு புள்ளி போட்டா காஃபா வாசிக்கணும் பாவுக்கு கீழே ஒரு புள்ளி போட்டா அத ஃபானு படிக்கணும் இது ஒரு வழக்க முறை அப்படின்ட்டு சொன்னாங்க இந்த வழக்க முறை இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேள்வியை கேட்டோம் எதுக்கு கேட்டோம் தெரியுமா இந்த வருஷத்துக்குரானில் நீங்கள் ஏராளமான தில்லு முள்ளுகளை கள்ள வேலைகளை செய்திருக்கிறீர்கள் அந்த கள்ள வேலைகளை எல்லாம் சமுதாயத்துக்கு விளக்குவதற்காக இந்த கேள்வியை கேட்டோம் அதாவது மேலே ஒரு புள்ளி வைச்சா காவி என்றும் கீழ ஒரு புள்ளி வச்சா ஆஹ் ஃபேயான ஃபே என்று எங்களுக்கு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு வேணுக்கெண்டுதான் சொன்னோம் அப்படிங்கறாங்க பித்தலாட்டம் தெரியுதா உங்களுக்கு பித்தலாட்டம் புரியுதா வேணுக்கெண்டுதான் செய்யறாங்க அவங்க தவறாக எழுதாட்டாலும் தப்புன்னு சொல்றாங்கல்ல அது வேணுக்கெண்டுதானே சொல்றாங்க இதைத்தான் நான் சொல்றேன் சகாபாக்களும் தவறாக எழுதாம தவறா எழுதல தவறாக எழுதாதல இவங்க தவறு என்று என்ன செய்யறாங்க சொல்றாங்க விஷயம் புரியுது உங்களுக்கு வரிசுடைய முசஹாப்புல சரியா எழுதுறது எங்களுக்கு தெரியும்னு சொல்றாரு சரியா எழுதுறது தெரிஞ்சும் தப்பா படிச்சு காட்டுறாரு சரியா எழுதுறது தெரிஞ்சும் தப்பா படிச்சு காட்டுறாரு என்ன பித்தலாட்டம் சரியா எதுன்னு தெரிஞ்சு சரியா படிக்க வேண்டியதானே ஏன் அம்மான்னு ஒரு குற்றச்சாட்டுங்க வைக்கிறீங்க இதே தவிர தான் நீங்க சகாபாத்திரமணி வைக்கிறீங்க சஹாபாத்தூர் சரியாக எழுதியதை தெரிஞ்சு கொண்டுவோம் அல்லது தெரியல தெரியலன்னு சொன்னா இன்னைக்கு வாகத்தில் நீங்க ஏற்றுக் கொண்டு போக போறீங்க தெரியலன்னு சொன்னா நான் எடுத்து வைக்க போறேன் நீங்க காரணம் சொல்லுங்க காரணம் சொல்லுங்க காலையில இருந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் லாகின்னா சொல்லுங்க லண்ணத்துவா சொல்லுங்க இல்லை தத்துலவா சொல்லுங்க இல்லை எவ்வளவா சொல்லுங்க ஓ நபுழுவா சொல்லுங்கன்னு காலையிலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் வைக்கிறீங்களா நீங்க காரணத்தை வைங்க உனக்கு தெரியலன்னா நாங்க நாங்க சொல்றோம் அப்போ வருஷனுடைய எழுத்து முறைகளை தெரிந்து கொண்டே அத தப்பா படிச்சு நாங்க வேண்டு கொண்டு தான் தப்பா படிச்சோம்னு சொல்றீங்கள்ல இதே பிள்ளையத்தான் இங்கயும் செய்யறீங்க இதே பித்தளை தான் இங்கேயும் செய்யறீங்க சகாபாக்கள் சரியாக எழுதியிருக்கிறத நீங்க தப்பாக மக்களுக்கு படித்து காட்டி அல்லது தவறாக எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லி அவங்க மேல அபார்ட பழியை என்பதுதான் எங்களுடைய بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين اياك نعبد واياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضال you mm -hmm. الحمد لله ربي يهتف باسمك قلبي الحمد لله, الحمد لله الحمد لله الحمد لله ربي يهتف باسمك قلبي الحمد لله الحمد لله, الحمد لله حمدا إلهي وشكرا أنت يا معبد يا من جل قدرا جل قدرا لك الحمد طوعاً لك الحمد فرضاً وثيقاً عميقاً سماءً وأرضاً لك الحمد طوعاً لك الحمد فرضاً وثيقاً عميقاً سماءً وأرضاً إلهي وجاهي إليك أتجاهي وثيقاً نديداً لترضى فرضاً